Amitshah அவர்கள் தொடர்ந்து சொல்றாங்க, ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, மூன்றாவது முறை. இதுல அதிமுகவுக்கு மாற்று கருத்து இருக்குன்னா கண்டிப்பா அவங்க Amitshah பேசலாம், கண்டிப்பா அவங்க பேசி ஒரு முடிவெடுக்கலாம். ஆனா என்னுடைய தலைவர்கள் சொல்லாதவரை நான் எப்படி கட்சி எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட்லேருந்து பின்னாடி போக முடியும்?
ஒரு சில பேர் கூட்டணி ஆட்சியா, AIADMK BJP கூட்டணி ஆட்சின்னு சொல்றாங்களே Amitshah அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை. அவர் என்ன சொல்லியிருக்காரு? எங்களுடைய என்டிஏ கூட்டணி ஆட்சி நடக்கும், என்டிஏ கூட்டணி அரசாங்கம் நடக்கணும்னு சொல்லியிருக்காரு. எடப்பாடியார் தெளிவாக சொல்றார், பேசிட்டாரு. AIADMK தான் என்டிஏ கூட்டணியுடைய Tamilnadu தலைமை. அந்த தலைவர் யாருன்னா எடப்பாடியார் தான். AIADMK பெரும்பான்மையான இடங்களிலே போட்டியிடும்.
பாஜக AIADMK கூட்டணி ஆட்சி என்று உறுதியாக தெரிவித்து அந்த ஆட்சியில் அமைச்சரவையில் பாஜக பங்கு பெறும் என்று அவர் சொல்லுகிறார். திரும்ப திரும்ப சொல்கிறார். ஆனால் எடப்பாடி என்ன சொல்கிறாருன்னா, AIADMK தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கும், நான் தான் கூட்டணிக்கு தலைவர், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நான் தான் முதலமைச்சர் என்று இவர் தன்னைத்தானே அறிவித்துக் கொள்கிறார். இப்படி சொல்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு திரைப்படத்தில் வடிவேலு ரவுடிகளை கைது பண்ணி போலீஸில் அழைச்சிட்டு போகும்போது நானும் தான் ரவுடி, நானும் தான் ரவுடி, நானும் தான் ரவுடின்னு போய் வண்டியில் ஏறுவார். அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி நான் தான் கூட்டணிக்கு தலைவர், நான் தான் முதலமைச்சர் என்று இவர் தன்னைத்தானே அறிவித்துக் கொள்கிறாரே தவிர பாரதிய ஜனதா கட்சி இவரை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கவில்லை. இந்த கூட்டணிக்கு AIADMK தான் எடப்பாடி பழனிசாமி தலைவர்னு அறிவிக்கலை.